SelviMohan Talkies நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முதலிரவு அன்னைக்கு பாலும் பழமும் சாப்பிட்டதோட எஸ்கேப் ஆன நிகிதா அரசு வேலை வாங்கி தருவதா சொல்லி ரூபாய் 15 லட்சம் மோசடி. இது குறித்த கூடுதல் விவரங்களை தான் இந்த வீடியோவில் நாம முழுமையா பார்க்க போறோம். வாங்க. அதாவது சில தினங்களுக்கு முன்பு லாக்அப் மரணம் அடைந்த அஜித்குமார் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நிகிதா தற்போது எங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஆனா அவங்க மீதான குற்றச்சாட்டுகள் தற்போது ஒவ்வொன்றா வெளிவந்துகிட்டே இருக்கு. நிகிதாவால பாதிக்கப்பட்டவங்க தொடர்ந்து புகார்களை தந்துக்கிட்டும் செய்தியாளர்கள் கிட்ட தங்கள் ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டும் வராங்க. ஆனா நான் எங்கேயும் ஓடி ஒளியல, வீட்டில தான் இருக்கேன் அப்படின்னு நிகிதா சொன்ன தகவல் ஒன்று இணையத்துல வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில நிகிதா விவகாரம் தற்போது சற்று சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்துல போலீஸ் விசாரணையின் போது கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்த மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த பேராசிரியை நிகிதா மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது ஏற்கனவே பல்வேறு பண மோசடி புகார்களின் கீழ் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுது. நிகிதா மட்டுமல்ல, நிகிதாவின் அம்மா உட்பட அவங்களோட மொத்த குடும்பமும் மோசடி செஞ்சவங்க தானா. 15 வருடங்களுக்கு முன்பே பலர்கிட்டையும் அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பல லட்சம் ரூபாய சுருட்டியும் இருக்காங்களாம். இப்படிப்பட்ட சூழல்ல தான் நிகிதாவால பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொருத்தரா புகார்களையும் குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த வகையில பார்த்தோம்னா நிகிதாவின் முன்னாள் கணவர் திருமாறன் பகீர் குற்றச்சாட்டை நிகிதா மீது சொல்லியிருக்கிறாரு. இவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவரா இருக்கிறாரு. மடப்புரத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்போ 2004ஆம் ஆண்டில் நிகிதாவை நான் கல்யாணம் செஞ்சேன். முதலிரவு அன்னைக்கு பாலும் பழமும் சாப்பிட்டதோட ஓடிட்டாங்க. இவங்க குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம். அப்பா சப் கலெக்டர், அம்மா டீச்சரா இருந்தவங்க. கோவையில போலீஸ் எஸ்பி ஒருத்தரோட இவங்க குடும்பத்துக்கு பழக்கம் அப்படிங்கிறதுனால பல்வேறு மோசடி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னும், நிகிதா மீது ஏற்கனவே 4 கல்யாண மோசடி வழக்கு வேற இருக்கு. மதுரையில எனக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் நடந்த விஷயம் உண்மைதான். ஆனா ஒரு நாள் கூட என்கிட்ட அவங்க வாழல. வரதட்சணை கேட்டதா எங்க மேல கேஸ் போட்டு எங்க குடும்பத்தையே கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட 10 லட்சம் வாங்கிட்டு தான் அந்த வழக்கையும் வாபஸ் வாங்கினாங்க. நிகிதா நிறைய பொய் சொல்லுவாங்க, அந்த பொய்யையும் நம்புற மாதிரி சொல்லுவாங்க. நகை காணாம போனது உண்மையா அப்படிங்கிற விஷயத்த போலீஸ் தான் தீவிரமா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதே போல நிகிதா மீது கல்லூரி மாணவிகள் பலரும் பல புகார்களை தந்திருக்காங்க. திண்டுக்கல் MVM அரசு மகளிர் கலை கல்லூரி தாவரவியல் துறை மாணவிகள் கடந்த 2024ஆம் ஆண்டில் நிகிதா குறித்து மாவட்ட கலெக்டர்கிட்டயே போய் புகார் தந்திருக்காங்களாம்.
தாவரவியல் துறையின் துணை பேராசிரியையாக பணியாற்றி வரக்கூடிய நிகிதா தற்போது தொடர் விடுமுறையில இருப்பதாகவும், எனவே அவங்க காலேஜுக்கும் போறதில்லைன்னு சொல்லப்படுது. இதே போலத்தான் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு திருமங்கலத்தைச் சேர்ந்த நிகிதாவின் உறவினர் தெய்வம் அப்படிங்கிறவரு தற்போது புது பகிர் ஒன்றை கிளப்பியிருக்கிறாரு. மதுரை கலெக்டர் அலுவலகத்துல செய்தியாளர்கள் கிட்ட தெய்வம் பேசுறப்போ, கடந்த 2010ஆம் ஆண்டில் அரசு வேலையை 2 நாள்லயே உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி என்கிட்ட 9 லட்சமும், என் சொந்தக்காரர் வினோத்திற்கு VAO வேலைக்கு ரூபாய் 7 லட்சமும், மொத்தம் ரூபாய் 15 லட்சத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க. பணத்தை திருப்பி கேட்டா நிகிதா மிரட்டுறாங்க. இப்படி கோவை, சென்னை உள்ளிட்ட இடங்கள்ல அரசு வேலை வாங்கி தர்றதா பல்வேறு மோசடியில ஈடுபட்டவங்க தான் நிகிதா அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. நிகிதா மீதான புகார்கள் ஒவ்வொன்றா வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில நிகிதாவிடம் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு தெரியுது. நிகிதா ஏற்கனவே 3 முறை திருமணமாகி விவாகரத்தானவர் அப்படின்னும், ஆனா அவருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லப்படுது. இப்போது நிகிதாவை காணல, வெளியூரில் இருப்பதா தெரியுது. ஆனா நான் வீட்டில் தான் இருக்கேன், விசாரணைக்கு அழைக்கும் போது கண்டிப்பா வருவேன் அப்படின்னு நிகிதா தந்த பேட்டி ஒன்று இணையத்துல வெளியாகி இருக்கு. ஆனா இதுவரை நிகிதா எங்க அப்படின்றது தெரியல. இந்த நிலையில போலீஸ் விசாரணைக்கு பயந்து நிகிதா கோவையில பதுங்கி இருப்பதா சொல்லப்படுது. அதன்படி நிகிதா தன்னுடைய அம்மாவுடன் வந்ததாகவும் கூறப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயம் தெரியல. இது தொடர்பான விசாரணையில போலீசார் தீவிரமா தொடர்ந்து இறங்கி இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செல்வி மோகன். நன்றி, வணக்கம்.